வருது. ஏன்னா ஏன் இப்படி என்ன டைம் கொண்ட டைம் சொட்ட டைம் டீம் டைம் கிடைக்க அறுத்து கிழிச்சு விட மாட்டேங்க.
மச்சானர்களே, இவர் தான் உடன்குடி ஆபு. இவர் தான் எனக்கு வந்து ஐட்டம் சப்ளை பண்ணுறதுக்கு குரு. இவர் கூட தான் முதல் இருந்தேன். இப்போ தனியாக போய் ஐட்டம் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாடு பூரா சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நாங்கள் ரெண்டு பேருமே உடன்குடியில் தான் இருப்போம். என்னோடய குரு வழியில் எப்பயுமே நான் போவேன். உங்களுக்கு எந்த ஐட்டம் எப்போ வேணாலும் சொல்லுங்கள். கலர் கலராக ஐட்டம் வேணால் சொல்லுங்கள், அனுப்பி விட்ருவோம். வர்ற ஐட்டம் வந்து கலர் கலராக செக்கச்செவேன்னு ஜம்முன்னு இருப்பாங்க. அதுக்கான பவுட்ரு பூரா உடன்குடியில் இருக்க அப்பு சப்ளை பண்ணுறாரு. இந்த பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இது பூரா அவங்க ஐட்டம் போடுற பவுட்ரு தான். ஜம்முன்னு போட்டு அனுப்பி விட்ருவோம். ஐட்டம் சப்ளை பண்ணிடுவோம்.
காலமாரா பேதி வாந்திமா எடுக்கல எடுக்கல. இல்லை, இந்த இன்ஸ்டாகிராமில் எத்தனை போக்கான மாதிரி கிடக்கானுவோ. அவனுள்ள பூரா எடிட் பண்ணுங்கள. என்ன எதுக்குல எடிட் பண்ணுறியே? ஏன் பேப்பர் பழனி கழுதா பயல பாயன் என்ன சேர்த்து எடிட் பண்ணி போட்டிருக்கியே? உன் வாயை உன் மண்டையில போட்டு பார்த்துக்காமா கழுதா பயல. ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் ஒரு பெரிய பள்ளம், ஒரு பெரிய மேடு, ஒரே சத்தம், பட்டா பட்டா கிட்டா பட்டா கிட்டா பட்டா கட்டா பட்டா கட்டா சத்தம், ஒரே காற்று, ஒரே மழை. <laughs> என்ன வரட்டும்.
பூக்கோலம் இளமான் போட புதுமா கோலம்.
சுல்தான் சுல்தான் கில்தான் பில்தான் மானகட்ட பயல. குரங்கு நான் ஆடி வீடியோ போட்டிருக்கேன், அவன் குரங்கு கொட்டடிக்க போட்டு போட்டிருக்கானே. ஏழை ஏழை குரகே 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 ஓட்டு ஓட்டு வாட்டிக்கோ ஓட்டு வாடு வாட்டிக்கிட்டு வாட்டு வாட்டு கொடுக்கான் கொடுக்கான். டவுசர் கலந்து போச்சுன்னா இது ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு அனிதா நான் என்ன கலரை கட்டி அனிதா கும்பிட்ற மாதிரி எரிச்சு பண்ணி போட்டுருக்கேன் அந்த மூலியை. இல்லை, அவளை பார்க்கும்போது தான் எனக்கு வயிறுலாம் எரியுதுல கழுத பயலை. அனிதா குஜாலா ஏட்டு பண்ணிக்கிட்டு பேப்பர் பக்கம் சும்மா கிடக்காம உட்காந்து 1 ரூபாய் பேப்பர் அடி. சேட்டமுத்து மாமா புரோக்கர், மாமா பையன் சேட்டமுத்து மானங்கட்ட பையனை அப்படி வச்சுருக்கானே. இல்லை, ஏழை பேஜிலே போகிறான். 1 ரூபாய் மானங்கட்ட பயலை சோக்கர் பேப்பர் அடி. இல்லை ஏழை இப்படி பேய் எடுத்துக்கா. இல்லை எங்கே உள்ள மாமா பையன் அவன்? இல்லை எங்கே உள்ள வீணா பையன்? எங்கே உள்ள விளங்காத பயலை அவனை கொண்டு என்கிட்ட கொண்டு எடிட் பண்ணியே இருக்கல. ஏன்னா இப்படி ஊரில் உள்ள வீணா போன பூரா ஏன் தெரியல கட்டுல இருக்கு சோக்கர் பேப்பர் அடி. இல்லை இல்லை கிறுக்கா, ஏன் மானங்கட்ட பயலை. இல்லை அந்த திவ்யா கள்ளச்சியை கொண்டு என்கிட்ட கொண்டு எதுக்குள்ள எடிட் பண்ணி போட்டிருக்கா? ஏன் கழுத பயலை, ஏன் மானங்கட்ட பயலை. டீ கடை சிவா எதுக்குள்ள இப்படி பேயில போயிருக்கா காட்டுவாசி மாதிரி கழுத பயலை. டீ கடை சிவா ஓரக்கால ஓட ஓட்டுக்கிட்டுமா. குட்டி டோமர், ஏன் கழுத பயலை. இல்லை எதுக்குல இந்த மாதிரி அலைதியம்? எதுக்கு இப்படி பேதி மாதிரி மாதிரி எடுத்து போட்டு கடிக்க ஒருத்தர் கிடக்க முடியல கழுத பயலை. மாமா புறக்க சேட்டமுத்து மானகட்ட பயலை, சின்ன பயலை. இல்லை எதுக்கு இந்த அணியை காட்டு வாசி போய் எது பண்ணிக்காங்க? அது அந்த கொஞ்சம் அவன் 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 யார்? கள்ளச்சியா? கழுதச்சியா? கள்ளச்சின்னு வைக்க, கழுதச்சின்னு வைக்க.